Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு: பேராசையின் துன்பம். வாங்க கதை கேட்கலாம். காட்டில் இரண்டு நரிகள் நண்பர்களாக இருந்தன. எங்கு சென்றாலும் இரண்டும் சேர்ந்தே செல்லும். இணை பிரியாத தோழர்கள். எதையும் ஒன்றாகத்தான் பங்கு போட்டு சாப்பிடும். தூங்கினாலும் ஒன்றாகத்தான் தூங்கும். ஒரு நாள் இரண்டும் உணவுக்காக காடு முழுவதும் தேடி அலைந்தன. அதற்கு தேவையான உணவு எங்கும் கிடைக்கவே இல்லை. இதற்கு மேல் பசியை பொறுத்து கொள்ள முடியாது என முடிவு செய்தன. கிராமத்தின் எல்லைக்குச் சென்று பார்ப்போம், ஏதாவது ஆடு கோழி போன்ற உணவுகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கும் என்றபடி இரண்டும் கிளம்பின. கிராமத்தின் எல்லையில் கோழிப்பண்ணை ஒன்று இருக்க கண்டு மிகவும் மகிழ்ந்தன. உள்ளே நிறைய கோழிகளும் கோழி குஞ்சுகளும் கொக் கொக்கென குரல் கொடுத்து மகிழ்ச்சியாக தானியத்தை கொத்தி சாப்பிட்டு கொண்டு இருந்தன. அதை பார்த்ததும் ஒரு நரிக்கு நல்ல உணவு கிடைத்துவிட்டது, வா உடனே சென்று அனைத்தையும் அடித்து சாப்பிட்டு விடுவோம் என்றபடி வேகமாக செல்ல முயன்றது. சற்று பொறு தோழா என அதன் வேகத்தை நிறுத்தியது மற்றொரு நரி. என் பசி புரியாமல் இப்படி தடுக்கின்றாயே என அவசரப்பட்டது நண்பன் நரி. நிலைமை புரியாமல்தான் அவசரப்படுகிறாய். என்ன சொல்கிறாய்? பண்ணையில் மனிதர்கள் யாராவது இருந்தால் நம் நிலைமை என்ன ஆகும் என்பதை உணர்ந்தாயா? ஆமாம் ஆமாம், நீ சொல்வதுதான் சரி. நான் தான் புரியாமல் அவசரப்பட்டு விட்டேன். நல்ல வேளை. இரண்டு நரிகளும் வேலி ஓரம் பதுங்கி நின்று நோட்டமிட்டன. சுற்றும் முற்றும் பார்த்தன. கண்களுக்கெட்டிய தூரம் வரை மனித நடமாட்டம் இல்லாமல் இருந்தது. நிம்மதியடைந்து மகிழ்ச்சி அடைந்தன இரண்டு நரிகளும். மெதுவாக அடியெடுத்து கோழி பண்ணைக்குள் நுழைந்தன. அங்கு கோழிகள் அடைத்து வைத்திருந்த பெரிய கூண்டின் கதவை திறந்து உள்ளே சென்றன. நரிகள் உள்ளே சென்றதும் அதை கண்ட கோழிகள் பயந்து சிறகுகளை அடித்துக்கொண்டு அங்கும் இங்கும் பறந்தன. கொக் கொக்கென பலமாக கத்தின. பெரிய கூண்டினுள்ளேயே கோழிகள் வெளியே தப்பித்து செல்ல முடியாமல் பயந்து போய் அங்கும் இங்குமாக பறந்தன.
அவைகளை பார்த்த நரிகளுக்கு கொண்டாட்டம்தான். நரிகள் தன்னிடம் சிக்கிய கோழிகளை பிடித்து கொன்று தின்றன. ஒரு நரி தன் தேவைக்கு மட்டும் கோழிகளை பிடித்து உண்டது. மற்றொரு நரி கண்டபடி தின்றது. ஏன் இப்படி அளவுக்கு அதிகமாக சாப்பிடுகிறாய்? இவ்வளவு சாப்பிட்டது போதும், கிளம்பு. எவ்வளவு நேரம் உனக்காக காத்து கொண்டு இங்கேயே நிற்பது? வா, சீக்கிரம் போகலாம் என்று அவசரப்படுத்தியது ஒரு நரி. சற்று பொறு, இன்னும் எனக்கு வேண்டிய அளவு வரையும் மீதும் சாப்பிட்டு விட்டுத்தான் வருவேன். உனக்கு போதும் என்றால் நீ போய்விடு என்று கூறவே அளவுடன் சாப்பிட்ட நரி நாளை மீண்டும் வரலாம் என கூறி தன் நண்பன் நரியை அழைத்தது. எவ்வளவு கூறியும் ஆசை பிடித்த ஒரு நரி, நான் இங்கேயே நிறைய நேரம் இருப்பேன். ஒரே இடத்தில் இவ்வளவு உணவுகளை விட்டு வர மனம் இல்லை. இப்படி நிறைய உணவுகள் கிடைப்பது அதுவும் ஒரே இடத்தில் அதிர்ஷ்டம் என்று கூறி வர மறுத்துவிட்டது. சரி, நான் போய் வருகிறேன். இங்கேயே இருந்து விடாமல் விரைவில் காட்டுக்கு வந்துவிடு. மனிதர்கள் வந்துவிட்டால் உன்னை கொன்று விடுவார்கள் என்றது. அதை கவனிக்காமல் ஆசை பிடித்த நரி அங்கும் இங்கும் கோழியை பிடிக்க சுற்றித் திரிந்தது. மற்றொரு நரி காட்டிற்குள் சென்று விட்டது. கோழிகளை அளவுக்கு மீறி அதிகம் சாப்பிட்ட நரி உண்ட மயக்கத்தால் களைப்பால் வெளியே செல்லாமல் அப்படியே படுத்து ஓய்வு எடுக்க ஆரம்பித்து விட்டது. யாரும் இவ்வளவு நேரம் வரவில்லை, இனிமேலும் வரமாட்டார்கள் என்று எண்ணி அப்படியே படுத்து தூங்கிவிட்டது. சிறிது நேரம் கழித்து கோழி பண்ணையின் உரிமையாளரும் வேலைக்காரர்களும் வந்தனர். பெரிய கூடாரத்தினுள் எங்கு பார்த்தாலும் கோழிகளின் இரத்தமும் எலும்புகளும் சிறகுகளுமாக கிடந்தன. மனிதர்களைக் கண்ட கோழிகள் கொக் கொக்கென கத்த ஆரம்பித்தன. அவர்கள் அதிர்ச்சியடைந்து சுற்றுமுற்றும் பார்த்தனர். ஒரு மூலையில் நரி தூங்கிக் கொண்டு இருப்பதை பார்த்தார்கள். நரியின் செயல் கண்டு ஆத்திரம் அடைந்தனர். நரியை பிடித்து அடித்து கொன்றுவிட்டனர். மறுநாள் ஏதாவது நரி அல்லது மற்ற விலங்குகள் வரலாம் என வேலைக்காரர்கள் கவனமாக இருந்தனர்.
மீதி இருக்கும் கோழிகளையாவது வளர்க்கலாம் என்று எண்ணி பாதுகாப்பு படுத்தினர். சில வேலைக்காரர்கள் பதுங்கி கவனித்து கொண்டு இருந்தனர். மற்றொரு நரி, நண்பன் நரி இன்னும் காடு திரும்பவில்லையே, என்னவாயிற்று என்று கவலைப்பட்டது. சரி, அவ்விடத்திற்கு சென்று பார்க்கலாம் என்று எண்ணி நண்பன் நரியை தேடி அவ்விடத்திற்கு சென்றது. அங்கு மனிதர்கள் நடமாட்டம் இருக்கலாம் என்று எண்ணி சுற்றிலும் முற்றிலும் கவனமாக பார்த்தது. நரியை கண்ட காவலர்கள் அந்த நரியையும் விரட்டி பிடித்து கொல்ல முயன்றனர். புத்திசாலித்தனமாக செயல்பட்ட நரி வேகமாக ஓடி காவலர்களிடம் சிக்காமல் வெகு தொலைவில் சென்று காட்டினுள் எங்கோ ஓடி மறைந்தது. புத்திசாலித்தனமாக செயல்பட்டதால், அதிக ஆசை வைக்காததால் ஒரு நரி உயிர் தப்பியது. மற்றொரு நரி பரிதாபமாக அடிபட்டு உயிரை விட்டது. அதிக ஆசையினால் இறந்தது. பேராசை பெரும் நஷ்டம். அளவுக்கு மீறி ஆசைப்படுபவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. தகுதிக்கு மீறிய ஆசையை விட்டுவிடுங்கள், அது துன்பத்தையே தரும். பேராசை ஆபத்தைத்தான் தரும். இரண்டு நண்பன் நரிகளில் பேராசை கொண்ட நரி இறந்தது. புத்திசாலியான நரி, அளவான ஆசை கொண்ட நரி உயிர் தப்பியது. எனவே பேராசையை விடுத்து புத்திசாலித்தனமாக அளவான ஆசையுடன் செயல்பட்டு நாம் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோமாக. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேளுங்கள். நன்றி. சுபம்.